Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பிரண்டை துவையல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரண்டையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இது வந்து எலும்பு தேய்மானத்துக்கு ரொம்ப நல்லது. எலும்பு மூட்டு வலி, உடஞ்ச எலும்பை கூட ஒட்ட வைக்கிற அளவுக்கு சக்தி வந்து இந்த பிரண்டைக்கு இருக்குது. இதில் வந்து நல்ல ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி இந்த பிரண்டையில் இருக்கிற சத்துக்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பிரண்டையில் இருக்கிற இந்த ஜாயிண்ட் எப்படி ஜாயிண்ட் ஆகிருக்குல்ல, அதை மாதிரி மூட்டுகளை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணும். கால்சியம் சத்து எல்லாமே இதில் அதிகமாக இருக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நல்லா கையில் ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா அது கை வந்து சுறுசுறுன்னு ஒரு மாதிரி காந்தும். கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி இதோட 4 சைடுமே இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இந்த கார்னர் இருக்கும், அந்த கார்னரில் இப்படி 4 சைடும் உரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து முழு கட்டையுமே க்ளீன் பண்ணலை, பாதி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அந்த ஒரு கட்டு துவையலாக ஒரு கட்டு வந்து 2 நாளைக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் பாதி கட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே பிரண்டை துவையலுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா ஒரு முழு குட்டி பூண்டு, முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்யணும். இந்த பிரண்டையில் வந்து ஒரு மாதிரி காட்டம் இருக்கும். அந்த காட்டம்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் போகும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வத்தல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை சேர்த்துக்கலாம். பிரண்டை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
சேர்த்துருக்கிற பிரண்டை வந்து பிரண்டையோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து வறுக்காமலேயே அரைக்கலாம். ஆனால் நம்ம வறுத்து செய்யும்போது கொஞ்சம் நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையுமே வதக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இன்றைக்கி அம்மியில் அரைக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரண்டை துவையல் வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. வந்து கால்சியம் சத்து வந்து ரொம்ப இருக்குது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, அயன் சத்து ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. குழந்தைங்களுக்கு துவையல், சட்னி, பிரண்டை பொடி கூட செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. போன் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரண்டை துவையல் வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.